இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று ஆதியாகமம் 24:50 வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். டொரண்டோவில் நடந்த ஒரு மிஷன் கன்வென்ஷனில் தான் சீனாவுக்கு மிஷனரியாக சென்ற Jonathan Goforth Roslin Bell Smith என்ற பெண்ணை முதன் முதல் சந்தித்தார். ரோஸ்லின் எபிஸ்கோபிலியன் சபையைச் சேர்ந்த பக்தி வைராக்கியம் நிறைந்த பெண். அந்த பெண் கர்த்தருக்காக தன்னை அர்ப்பணித்த வாழ்க்கை வாழ விரும்பியவள். ஜோனத்தன் கோஃபோர்த் தன்னுடைய ஆடை அலங்காரத்தில் அவ்வளவு ஆர்வம் காட்டாதவர். ஆனால் அவர் கண்களிலே மிஷனரி ஊழியத்தை குறித்த தாகமும் வாஞ்சையும் நன்றாக தெரியும். ஒரு நாள் மிஷன் மீட்டிங் நடந்து முடிந்த போது ஒரு சேரில் இருந்த ஜோனத்தன் கோஃபோர்த்தின் பைபிளை ரோஸ்லின் எடுத்து பார்த்தார். அந்த பைபிளில் முன் அட்டையிலிருந்து பின் அட்டை வரை இடையில் இருந்த அத்தனை பக்கங்களிலும் வசனங்கள் அடையாளமிடப்பட்டும் குறிக்கப்பட்டும் இருந்தது. மீண்டும் மீண்டும் வாசித்ததால் அந்த வேத புத்தகம் மிகவும் பழையதாகி இருந்தது. இதை கவனித்த ரோசலின், இப்படிப்பட்ட வேதாகமத்தை உடைய நபர்தான் நான் திருமணம் செய்ய விரும்பும் நபர் என்று ஜோனத்தன் கோஃபோர்த்தை திருமணம் செய்தார். ஆனால் இன்று நடக்கும் பல கிறிஸ்தவ திருமணங்களில் பல காரியங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. பொதுவாக 3 Cயில் தொடங்கும் காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது. முதலாவது கேஸ்ட், இரண்டாவது கேஷ், மூன்றாவது கலர், பிறகு நல்ல கல்வி, வேலை, குடும்ப அந்தஸ்து என்று பல காரியங்கள் முன்னுரிமை பெறுகிறது. தாங்கள் பார்க்கும் பெண் அல்லது ஆண் ரட்சிக்கப்பட்டவரா, சபைக்கு தவறாமல் செல்பவரா என்று பெற்றோர்களும் திருமணம் செய்ய போகும் பிள்ளைகளும் கவனிக்க தவறுவதால் இன்று பல குடும்பங்களில் வெறுமைதான் காணப்படுகிறது. எல்லாம் இருந்தும் ஒரு நபரின் வாழ்வில் இயேசு இல்லையேல் அவரால் ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழவும் முடியாது, ஆசீர்வாதமாக சந்தோஷமாக குடும்பத்தை நடத்தவும் முடியாது. பெற்றோர்கள் பார்த்து வைக்கும் திருமணம் இப்படி என்றால் தாங்களாகவே தங்கள் வாழ்க்கை துணையை தெரிந்தெடுப்பவர்களின் நிலை இன்னும் அதிக மோசம். லோத்துக்கு சோதோம் கொமோராவை பார்ப்பதற்கு நன்றாகத்தான் தெரிந்தது. பார்ப்பதற்கு அது கர்த்தருடைய தோட்டம் போல இருந்தது. ஆனால் அந்த கவர்ச்சி அவனுடைய வாழ்க்கையையே மாய்த்து விட்டது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கை துணையை தெரிந்தெடுப்பதில் தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். உங்கள் குடும்ப சூழ்நிலைகளுக்கேற்ப பல காரியங்களுக்கு நீங்கள் முன்னுரிமை அளிக்கலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் முன்பாக நாம் பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுக்கும் முன் அவர்களுக்கு வரப்போகும் வாழ்க்கை துணை நல்ல கிறிஸ்தவரா, ரட்சிக்கப்பட்டவரா, சபைக்கு ஒழுங்காக செல்வாரா என்று முதலில் விசாரிக்க வேண்டும். கேஸ்ட், கலர், கேஷ், படிப்பு, வேலை, அந்தஸ்து, சொத்து எல்லாம் ஒத்து வருகிறது. ஆனால் பையனோ அல்லது பெண்ணோ ரட்சிக்கப்படத்தானே இல்லை. நமது குடும்பத்துக்கு வந்த பிறகு அவர்களை ரட்சிப்புக்குள்ளாக நடத்தி கொள்ளலாம் என்று துணிந்து பெற்றோர்கள் திருமணம் செய்து கொடுத்து விடுகிறார்கள். ஆனால் ஆண்டுகள் பல ஆகியும் நாம் நினைத்தபடி நடப்பதில்லை.
எல்லாம் நாம் விரும்பியபடி பார்த்துவிட்டு திருமண பத்திரிகையில் மட்டும் இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று அடித்துவிட்டால் தேவன் திருப்தி அடைய மாட்டார். முப்புரி நூல் சீக்கிரம் அறாது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். கணவன் மனைவி தேவன் இணைந்த வாழ்க்கை மட்டுமே ஆரோக்கியமான வாழ்க்கையாக இருக்கும். ஆகவே பெற்றோர்களே, பிள்ளைகளே, உங்கள் திருமண காரியத்தில் தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். கர்த்தர் உங்கள் திருமண வாழ்க்கையை ஆசீர்வதிப்பாராக.
God bless you. Have a good day.